بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பச்சை மனிதர்கள். இதை எழுதியவர் ரா செல்வம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மரங்கள் நிலைக்க மனித உயிர் பலி. ஒரு ஊரில் ஒரு ஒரு பெரியவர் இருக்கார். அவர் வந்து அவர் வந்து பாலைவனத்தில் இருக்கார். அவர் வச்சிருந்தது ஆடும் ஆடும் கூட இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் தண்ணி வச்சுருந்தாரு. அந்த த அந்த தண்ணியை வச்சு அந்த இடத்துல ஒரு விதைய போட்டு மரம் நடுறாரு. அந்த மரம் பெருசாகி அதில் காயெல்லாம் முளைக்குது. அந்த அந்த காயையும் எடுத்து திரும்பி அதையும் பறித்து பறித்து இன்னும் நிறையா நிறையா மரம் பார்க்குறாரு. அப்புறம் புதைச்சி செடி கொடி மரம் எல்லாம் வளருது. பாலைவனமாக இந்த பூ காடாக மாற்றிட்டாரு. அதனால் அவருக்கு வந்து அவார்டு தந்தாங்க.
அவரை பத்தி தான் இந்த புத்தகத்துல ஃபுல்லா இருக்கா? அவரை பத்தியான செய்தி இதுல இருக்கா? அவர் பேர் என்ன?
பேர் கொடுக்கல.
பேர் எதுவும் சொல்லலையா அதுல? ஒரு பச்சை மனிதர்கள் உண்மை நிகழ்வுகள் கதை கவிதை தொகுப்பு. தனி மனிதர்களே இந்த மாதிரி சில முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சு இவ்வளவு பெரிய வெற்றிகளை மகத்தான மாற்றங்களை செய்ய முடியும் அப்படின்னா, நாம எடுத்திருக்க இந்த முயற்சிக்கு இதுவெல்லாம் ஒரு பெரிய இது வந்து இப்ப நம்ம சோர்வடைஞ்சிடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு நமக்கு தேவைப்படுற ஒரு விஷயம். இது ஒரு மகத்தான ஒரு ஒரு திட்டம், மகத்தான ஒரு வேலை. ஆனால் இதை மக்கள் இயக்கமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் மாற்றி பெருவாரியான மக்களை இந்த பட்டியலுக்குள்ள இந்த இந்த வகைக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கணும். அது வரைக்கும் நாம சளைக்காமல் இதெல்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் வேற வேற புதிய புதிய சிந்தனைகளை உள்ள பூத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன ஒன்று எப்படி எப்படியெல்லாம் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிறத தொடர்ந்து பேசும்போது இப்ப அன்னைக்கு ஆஹ் எங்க மறந்துட்டேன், சமீபத்துல எங்க போயிருந்தேன், சென்னை போயிருந்தேன். அப்போ ஒருத்தர் ஃபேமிலியோட வந்து சந்திச்சாரு.
இந்த பையன் தான் நினைக்கிறேன், சரியா கரெக்டா நினைவு வர மாட்டேங்குது. ஆனா அதான் தான் இருக்கும். ஒருத்தரை பத்தி ஒருத்தரை பத்தி கேட்டாரு. அதாவது வசியம் சலீம் கேட்கிறாரு, என்னவா ஆக போறீங்க? யா- ஒவ்வொருத்தரும் ஸ்டூடெண்ட் யார் யார் என்ன மாதிரி என்னவா ஆக போறீங்க? என்ன பேருமாப்பா உட்கார். அருமை, அழகா சொல்லிட்டு அடுத்த தடவை இன்னும் இன்னும் கதையை ஒரு கதையை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை திரும்ப திரும்ப படிச்சுட்டு வந்துரு, சரியா? அந்த கதையை இன்னும் அழகா இப்போ சொன்னது மாதிரி இதை விட சூப்பரா சொல்லணும். ஆ, ஓகே, சூப்பர். அப்போ மாணவர்கள்லாம் பின்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க, என்னவா ஆக போறீங்கன்றதை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது அமைதியா இருக்குது. நான் பேசி முடிச்சுட்டு நான் முன்னாடி வந்துட்டேன். நானும் மக்களோட உட்காந்துருந்தேன். அப்போ எனக்கு பின்னாடி உட்காந்துருந்த ஒரு பையன், சின்ன பையன், நாலாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கிறான் பையன், படிக்கிற பையன். அவனை நான் தட்டி சொல்கிறா தம்பி நீ நீ என்ன சொல்லு அப்படின்னு. கொஞ்சம் முதல்ல தயங்கினா மைக்கை பிடிச்சோடனே வாங்கிட்டு நான் சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜாக போகிறேன் அப்படின்னா. ஏன்னா ஒரு பெரிய ஒரு இலக்காக மற்றவங்கள மாதிரி டாக்டர் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன், இது இந்த அரைச்ச மாவு வந்து இது இயல்பாக இருக்கும். ஆனால் இது அதையெல்லாம் தாண்டிய ஒரு பெரும் இலக்கோடு ஏதோ அவனுக்கு போதிக்கப்பட்டதை போல ஒரு தயக்கம் இல்லாமல், யோசனை இல்லாமல், ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே விதை போட்டு அது ஒரு மரமாக வந்திருக்குங்கன்னு சொல்கிற மாதிரி அந்த அந்த ப்ரெசன்டேஷன் இருந்துச்சு. அவன் சொன்ன விதம் எல்லாமே அப்படிதான் ஒரு நம்பிக்கையை தர்ற மாதிரி இருந்துச்சு. அவர் தான் நினைக்கிறேன், அவரா இன்னொருத்தரான்றது டவுட். அவருடைய தந்தையை சந்திக்கும் போது அப்போ இப்போ நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வாசிப்ப ஆரம்பிச்சிட்டோம், குடும்பத்தோடு சேர்ந்து இப்போ நாங்கள் வாசிக்கிட்டு இருக்கிறோம். தினசரி சே மாலை இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி நாங்கள் கொஞ்ச நேரம் ஒரு புத்தகத்தை சில பத்த பக்கங்களை கூடிய மருந்து வாசிச்சுட்டு படுக்கிறத வளமையாக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொன்னார். இது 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 நம்ம நேரில் போய் சந்தித்ததுனால இந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிருக்குது. இது நிறைய போகும், நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கும். நம்ம ஒவ்வொரு இடத்தையும் நான் போக போக சந்திக்க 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 அதனுடைய செய்திகள் நம்மளை வந்து சேரும். அதனால் இதை வந்து ஒரு காலத்துலேயும் நம்ம விட்டுறாம எப்படியாவது தொடர்ந்து இதை மு முன்னெடுத்து கொண்டு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த சபை அல்ல, இதை தாண்டி டிஜிட்டல் வேர்ல்டு ஆயிடுச்சு. முந்தி உள்ள உலகமாக இருந்தால் நம்ம பத்து பேர் தானே உழைக்கிறோம்னு நம்ம நினைக்க வாய்ப்பு இருக்குது. இது அங்கே போனதுக்கு பிறகு பார்த்தா எத்தனை பேர் உழைக்கிறாங்க, எத்தனை பேர் இதில் மா மாற்றத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயமே நமக்கு க எண்ணிக்கைக்கு வராத அளவுக்கு அது நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அது எல்லாம் ஒரு பெல்ட்டில் வரும் பொழுது எவ்வளோ பெரிய மாற்றமாக நிகழ்ந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அதனால் நம்ம தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் செய்வோம். அதுக்கு இது இந்த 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 மாதிரி புத்தகங்களும் இந்த மனிதர்கள் இவங்க சாதிச்ச சாதனை, ஒரு தனி மனிதன் ஒரு தோட்டத்தை உண்டாக்குறது, ஒரு வீட்டை உண்டாக்குறதே என்னமோ பெரிய இமாலய வேலை மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிற தருணங்களில் நீ இன்னும் இன்னும் கூடுதலாக வேற யாராவது ஒருத்தர் இப்போ வாசித்து இதை கொஞ்சம் அடுத்த தடவைகளில் கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆ, இன்ஷா அல்லாஹ்.